Hi guys, welcome to Info Tamil YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் வெஹிக்கிள் ஒன்று சேல்க்கு வந்திருக்குங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்கா நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துருங்க. நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிளோட நேம் VST Shakti டில்லருங்க. 130 DI அப்படின்ற டில்லரோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த வண்டியை பற்றின முழு விவரம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா வண்டியோட முழு விவரத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. வண்டி எங்கே லொக்கேட்டாக இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க எல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வண்டியோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2025 மாடலுங்க. இந்த வண்டிக்கு ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 13 ஹெச்பிங்க. இது ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டிங்க. இது வந்து யூஸ் பண்ணாத டில்லருங்க. எந்த விதமான பெயிண்ட் டச்சப்பும் இல்லாமல் நல்லா ஒரிஜினல் பெயிண்ட் அடித்து நல்ல தெளிவான கண்டிஷனில் ரன் ஆகக்கூடிய வெஹிக்கிள்ங்க. இது வண்டியோட ஒரு ஸ்டெப்னி டூல்ஸ் கிட்டு வந்து அவைலபிளாக இருக்க மாதிரி சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டி வந்து சேற்று உழவு பணிகள்லாம் வந்து கன்வீனியன்ட்டான வண்டிங்க. சேற்று உழவு பணிகளில் இதை செஞ்சு இதை கொண்டு சிறப்பாக பணிகள் செஞ்சுக்க முடியுங்க. டிராக்டர் போகாததுக்கு கூட டில்லர் கொண்டு ஈஸியாக பணிகள் செஞ்சு சேற்றுழவு பணிகள் செஞ்சுக்க முடியுங்க. இது உழவுக்கு மட்டும் இல்லாமல் களை எடுப்பது, மண் அணைப்பது போன்ற வேலைகளையும் இது சிறப்பாக செஞ்சு தர மாதிரி இந்த டில்லர் சொல்லியிருக்கிறாங்க இந்த டில்லரோட ஓனர். இந்த வண்டியை வந்து ஷோரூமில் நீங்கள் எடுத்தீங்கன்னா 2 லட்சத்துக்கு மேலே இதோட விலைங்க. ஆனால் நம்ம டீலர்கிட்ட 1,52,000 ரூபாய் தாங்க. இந்த வண்டியை இப்போ எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Erode மாவட்டம் சத்தியமங்கலம் பக்கத்தில் இந்த வண்டி அவைலபிளாக இருக்குங்க. இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனர் நம்பர் பின் பண்ணிடுவோங்க. போய் செக் அவுட் பண்ணி பார்த்துக்குங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஏதாவது செகண்ட் ஹேண்ட் 4 வீலர்ஸ் அண்ட் விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம உங்கள் வண்டியும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிக்கலாங்க. இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனர் நம்பர் பின் பண்ணிடுவோம். போய் செக் அவுட் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த மாதிரியான மோர் வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for watching friends.